கலிங்கத்து பரணி. பரணி 13 உறுப்புகளை கொண்டது. தோற்றவர் பெயரால இந்த நூல் அமையும். பரணி என்பது ஒரு வகை நட்சத்திரம், அதாவது நாலு நட்சத்திரம் சொல்லுவாங்களே, அந்த நட்சத்திரம். இரண்டடி தாழிசையால பாடப்படுவதுதான் பரணி. பரணியனோட பாவகை கலித்தாழிசை. பரணி அப்படின்ற அந்த நட்சத்திரம் காளியையும் யமனையும் தன் தெய்வமாக பெற்றது அப்படின்னும், அந்த நட்சத்திரம் வந்த பெயரு நூலுக்கு பெயராக வந்தது அப்படின்ட்டு உவேசா அவர்கள் குறிப்பிடுகின்றார். போர்க்கடவுளாகிய கொற்றவைக்கு உரிய நாள் பரணி. முதல் பரணி நூல் எதுனா கலிங்கத்து பரணி தான். பரணி பாடுவதில் வல்லவர் யாருன்னா ஜெயம் கொண்டார். பாடல்களோட எண்ணிக்கை 599 தாழிசைகள். 96 வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்றாக பரணி வகையை சார்ந்த ஒரு நூல் இது. தமிழ முதல் முதலில் இருந்த பரணி நூல். போர் முனையில 1000 யானைகளை கொன்று வெற்றி கொண்ட வீரரை புகழ்ந்து பாடக்கூடிய இலக்கியம் பரணி இலக்கியம். இந்த முதல் குலோத்துங்கன், அதாவது 1078 1118 கலிங்க வெற்றியை பாடும் ஒரு நூல். வடங்கர் குலவேந்தர் அனந்தவர்மன், அதாவது அனந்தபத்மன், கலிங்கத்தை ஆண்ட மன்னன் அவன்தான். அவன் திரை செலுத்தாதனால குலோத்துங்கன் அங்கே படையெடுத்தான். சோழ படைக்கு தலைமை தாங்கி சென்றவர் யாருன்னா கருணாகர தொண்டைமான். கலிங்கத்து பரணி 13 பகுதிகளை கொண்டது. என்னென்ன அப்படின்னா, கடவுள் வாழ்த்து, கடை திறப்பு, காடு பாடியது, கோயில் பாடியது, தேவியை பாடியது, பேய்களை பாடியது, இந்திரஜாலம், ராச பாரம்பரியம், பேய் முறைப்பாடு, அவதாரம், காளிக்கு கூலி கூறியது, போர் பாடியது, களம் பாடியது, இப்படி 13 பகுதிகளை கொண்டது. இந்த பகுதி 13ல கடவுள் வாழ்த்து, கடை திறப்பு, ராச பாரம்பரியம், அவதாரம், இப்படி 4 பகுதியை தவிர மற்ற 9 பகுதியும் போர் வர்ணனைகள் தான் அதிகமாக இருக்கக்கூடியது. பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் அப்படின்னு பலப்பட்டடை சொக்கநாத புலவர் பாராட்டி இருக்கிறார். இந்த நூலை தென் தமிழ் தெய்வ பரணி அப்படின்னும் ஒட்டக்கூத்தர் பாராட்டி இருக்கின்றார். குலோத்துங்கன் இதன் ஒவ்வொரு பாடலுக்கும் ஒரு தங்க தேங்காய பரிசாக கொடுத்தானா. இசை ஆயிரம், உலா, மடல் போன்ற நூல்களையும் ஜெயங்கொண்டார் பாடியிருக்கிறாரு. தோற்றவருடைய நாட்டினுடைய பெயரால் பாடுவதுதான் பரணி. இப்ப பாடலுக்குள்ள போகலாம். விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மென்மேலும் முகமலரும் மேலோர் போல பருந்தினமும் கழுகினமும் தாமே உண்ண பதுமமுகம் மலர்ந்தாரை பார்மின் பார்மின். விளக்கம்: விருந்தினர்களும் ஏழைகளும் தொடர்ந்து வந்து உணவு சாப்பிட்றத பார்த்த மேன்மக்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைவார்களாம். அது போல பருந்து கூட்டமும் கழுகு கூட்டமும் தம்முடைய உடலை, இறந்து கிடக்கக்கூடிய இந்த வீரர்களுடைய உடலை கொத்தி தின்பதை பார்த்து இறந்து கிடக்கும் வீரர்களின் முகங்கள், திருமுகங்கள் தாமரை மலர் போல மகிழ்ச்சியால் மலர்ந்திருப்பதை பாருங்கள், காணுங்கள் என்று குறிப்பிடுகின்றார். அடுத்த பாடல். சாமளவும் பிறருக்கு உதவாதவரை நச்சி சாருணர் போல் வீரர் உடல் தரிக்கும் ஆவி போம் அளவும் அவர் அருகே இருந்துவிட்டு போகாத நரிக்குலத்தின் புணர்ச்சி காண்மின். விளக்கம்: மற்றவங்களுக்கு எதையும் கொடுத்து உதவாதவங்க சாகர வரைக்கும் அவரை சுற்றி அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்துட்டு அவர் இறந்த பின்பு அவருடைய பொருளெல்லாம் அப்படியே எடுத்துட்டு கவர்ந்து செல்பவரை போல வீரர்கள் உயிரோடு இருக்கிற வரையில அவங்க அருகிலேயே இருந்துட்டு உயிர் பிரிஞ்சதும் உண்பதற்காக நரிக்குலம் சேர்ந்து இருப்பதை பாருங்கள் என்று கூறுகின்றார். பாடல். மாமழை போல் பொழிகின்ற தானவாரி மறித்து விழும் கடகளிற்றை வெறுத்து வானோர் பூமழை போல் பாய்ந்து எழுந்து நிறந்த வண்டு பொருட்பெண்டீர் போன்றமையும் காண்மின் காண்மின். யானைகள் உயிரோடு இருக்கிறவரை அதனுடைய மத நீரை உண்ட அந்த மத யானைகள் இறந்ததும் அவற்றை வெறுத்து ஒதுக்கிட்டு வானுலகத்தவர் மன்னன் பெற்ற வெற்றி கண்டு அந்த பூ மழை பொழிகின்றார்களாம்.
வண்டுகள் எல்லாம்.
அந்த பூக்கள்ல இருக்கக்கூடிய தேனை உண்ண அந்த வண்டுகள் எல்லாம் இப்ப மேல அப்படியே பறந்து சென்று விடுகிறதாம். இது எது மாதிரி இருக்குதுன்னா, இது பொருள் உள்ளவரை ஒருத்தரோட கூடி இருந்து விட்டு அவன் பொருள் எல்லாம் தீர்ந்த பிறகு அவனை விட்டு அப்படியே நீங்கி போயிடுறாங்க இல்லையா, வேறு ஒருவனை தேடி அடையும் விலை மகளிரை போன்றது, அதையும் பாருங்கள் என்று குறிப்பிடுகின்றார். அடுத்த பாடல். சாய்ந்து விழும் கடகளிற்றினோடே சாய்ந்து தடம் குருதி மிசை படியும் கொடிகள் தங்கள் காந்தருடன் கனல் அமளி அதன்மேல் வைகும் கற்புடை மாதரை ஒத்தல் காண்மின் காண்மின். விளக்கம்: இந்த போர்க்களத்துல உயிர் நீத்த அந்த யானைகள் களிறு சாஞ்சதும் அதில் கட்டப்பட்ட கொடி தானும் சாஞ்சு அதனோடு குருதியில் மிதப்பது போன்று இருக்கின்றதா. மன்னர்களுடைய கொடிகள் பிணைந்து கிடக்கின்றன. இந்த காட்சி எப்படி இருக்குதுன்னா, உயிர் நீங்கிய தங்கள் கணவர்களுடன் நெருப்பில் உடன்கட்டை ஏறிய பெண்கள் போல் இருக்கின்றது, இதையும் பாருங்கள் என்று கூறுகின்றார். அடுத்த பாடல். தம் கணவருடன் தாமும் போக என்றே சாதகரை கேட்பாரை தடவி பார்ப்பர். எம் கணவர் கிடந்த இடம் எங்கே எங்கே என்று இடாக்கினியை கேட்பாரை காண்மின் காண்மின். விளக்கம்: கற்புடைய மகளிர் போரில் இறந்துவிட்ட தங்களுடைய கணவரோட தாமும் வீர சொர்க்கம் போகணும் அப்படின்னு நினைச்சு போர்க்களம் முழுவதும் தங்களுடைய கணவர் உடலை தம் கைகளால் தேடி அப்படியே தடவி தடவி தேடுகின்றார்களாம். அப்படி தேடியும் பார்க்க முடியாத அந்த நிலையில பிணங்களை தின்னக்கூடிய இடாக்கினி பேய்கிட்ட என்னுடைய கணவருடைய உடல் கிடைக்கும் இடம் எங்கே சொல்லு அப்படின்னுட்டு கேட்பதை போல இருக்கின்றது பாருங்கள் என்று குறிப்பிடுகின்றார்.
அடுத்த பாடலோடு மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் DVR.